ஒரு பேச்சாளர் நிகழ்ச்சியில பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்வையாளர் எல்லாத்துக்கிட்டையும் ஒவ்வொரு பலூனை கொடுத்து அதுல உங்க பேரை எழுதுங்க அப்படின்னு சொல்றாரு. எழுதின பிறகு அதை எல்லாத்தையும் ஒரு அறையில போய் வைக்க சொல்றாரு. அப்படி வைத்த ஒரு 5 நிமிடம் கழித்து எல்லாரும் போய் அவங்கவுங்க பேர் இருக்க பலூனை பார்த்து கண்டுபிடிச்சு எடுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் முட்டி மோதி ஓடி போய் தேடுறாங்க. யாராலையும் அவங்கவுங்க பேர் எழுதுன பலூனை கண்டுபிடிக்கல. அதுக்கு அடுத்ததான் அந்த பேச்சாளர் சொல்றாரு, இருங்க எல்லாரும் ஒரு நிமிடம் இருங்க, எல்லாரும் அவங்கவுங்க கையில ஒவ்வொரு பலூனை எடுங்க, அதுல யார் யார் பெயர் எழுதியிருக்கோ அதை அவங்கவுங்கள்ட்ட கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே 2 நிமிடத்துல எல்லாருடைய பலூனும் அவங்கவுங்க பேர் எழுதுனவங்கள்ட்ட போய் சேர்ந்துடுது. இந்த எல்லாருடைய பலூனும் அவங்கவுங்கள்ட்ட போயிட்டு உடனே அந்த பேச்சாளர் சொல்றாரு, இதுதான் வாழ்க்கை, எல்லாரும் மகிழ்ச்சியை தேடுறோமே தவிர மகிழ்ச்சி எங்கே எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க மாட்டோம். நம்முடைய மகிழ்ச்சி அப்படிங்கிறது பிறருக்கு உதவுவதில் தான் இருக்கிறது. அப்படி பிறருக்கு உதவணும் அப்படின்னா நம்முடைய மகிழ்ச்சி நம்மை தேடி வரும். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க தமிழ்.